உன்னை பார்த்த பிறகுதான் உன்னை பார்த்த.
என்னாச்சு மேடம், ஒரு இன்னைக்கு காலையிலேருந்து சுற்றிட்டு இருக்கீங்க, என்ன? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை பவி, எனக்கு கொஞ்சம் மூட் ஆஃபாக இருக்கு. என்னது மூட் ஆஃபாக இருக்கா? ஏன் என்னாச்சு? யாராவது ஏதாவது ஒன்று சொன்னாங்களா? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை பவி, ப்ளீஸ் என்கிட்ட எதுவும் கேட்காத, எனக்கு மனசே சரியில்லை. சரி அதை விடு, நம்ம ஜாலியாக தான் பேசிட்டு இருக்கலாம். உனக்கு மைண்டு டைவர்ட் ஆகிடும்ல. ஆதிக்கு கால் பண்ணலாமா? ஏ பவி, அவனுக்கு எதுக்கு கால் பண்ணணும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஓஹோ, இதான் மேட்ரா? அப்போ உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தான் சண்டையா? ம் சரி, அது என்ன இந்த பவியும் பார்த்துறேன். அக்கா என்னாச்சு? அவ ஏதாவது ஒன்று சொன்னானா? அது ஏதோ ஒரு பொண்ணு வந்து ஃபைலும் அமௌண்ட்டு கொடுத்தது பவி. ஆனால் அதுக்கு என்ன பிடிச்சி திட்டுறான். அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லுது, நீங்கள் தானே பர்சனல் செக்ரட்டரி, நீங்கள் கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு. நான் எப்படி வாங்காமல் இருக்க முடியும்? நீ ஆஃபீஸ்க்கு வெளியே எது கொடுத்தாலும் வாங்கிடுவியா? உனக்கு மண்டையில் அறிவு இல்லையா? அப்படி இல்லை எனக்கு எடுத்து திட்டுறான். எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்தது தெரியுமா? பாத்தியா, உன்னையும் அப்படியெல்லாம் சொன்னா அவனை அவனை சும்மா விடக்கூடாதுக்கா, ஏதாவது பண்ணியே ஆகணும். யாரு? ஆதி தான் கால் பண்ணுறான். என்னவா அவனுக்கு? அவனுக்கு அங்கே நேரில் திட்டினதை பத்தலையா? ஃபோன் பண்ணி வேற திட்டணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எடுக்காத. அக்கா ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தால் என்ன பண்ணுறது? ம் நீ என்ன பிளான் போடுறேன்னு எனக்கு தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறியா? கொன்னே போடுவேன், மரியாதையாக ஃபோன் எடுக்காத. ம் சரிக்கா. மறுபடியும் யாரு? அவனா? நீ எடுக்காத பவி, திருப்பி திருப்பி கூப்பிட்டா மட்டும் நான் ஃபோன் அட்டன் பண்ணிடுவேனா? ஏ கவி, இது ஆதி இல்ல, ஜானவி அத்தை. என்ன திடீர்னு அத்தை கால் பண்றாங்க? சரி இரு, அட்டன் பண்றேன். ஆ அத்தை. அபிமா எப்படியா இருக்க என் தங்கம்? உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, என் கண்ணுக்குள்ளேயே நிக்கிற தெரியுமா? ஆ ஆ இதெல்லாம் நல்லா தான் சொல்றீங்க. அப்படி கண்ணுக்குள்ள இருந்தா பார்க்க வரணும்ல, ஏன் இன்னும் மருமகளை பார்க்க வராம இருக்கீங்க? பாரு பாரு என் பேத்தி எப்படி பேசுறாரு. ஐயோ என் தங்கம் தங்கம், எப்படிடா இருக்க? வரண்டா வரண்டா, உன்னதான் பார்க்க வரோம்னு இருக்கிறோம். என்ன பண்றது, உங்க மாமக்கார வேற விட மாட்டேங்கிறானே. அம்மாச்சி நீங்களுமா? எப்படி இருக்கீங்க? தாத்தா எப்படி இருக்காரு? எல்லாரும் நல்லா இருக்கோமா. ஆமா என் பொண்ணு எப்படி இருக்கா? மாப்பிள்ளை பேரன் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ம் எல்லாம் நல்லா இருக்கும். அம்மாயி இப்படியே வாயிலேயே பேசிட்டு இருக்காதீங்க, முதல்ல கிளம்பி வாங்க. இல்லாட்டி உங்க பேத்தி உங்க மேல ரொம்ப கோவப்படுவேன். பாரபட்சமே இல்லை, எல்லாத்தையும் கழுவி ஊத்துறா என்னோட செல்ல மருமக. ஏய் சும்மா இரு, எதுக்கு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்க? மாமா பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அன்னைக்கு அப்பா நடந்ததை சொன்னார்ல. வேண்டாம் விடு, அவங்கள ஃபோர்ஸ் பண்ணாத. சும்மா இருக்கா, அவங்களுக்கு இப்படி வேடிக்கையாக பேசினாதான் அவங்களுக்கு பிடிக்கும். சும்மா நம்ம ஊருக்கு அதுக்குன்னு வராதீங்க நான் சொல்ல முடியும்? வாங்கன்னு சொன்னாதான் அவங்களுக்கு பிரியமா இருக்கும். இப்போ பாரு அம்மையும் அத்தையும் எவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்னு. அதான் அட்லீஸ்ட் அங்கிருந்தாவது அவங்க சந்தோஷப்படட்டும்.
பவி, பவிங்க கொஞ்சம் வா. ஷோ, இந்த வரேம்மா. அக்கா நீ பேசிட்டு நான் அம்மாட்ட போய் என்னன்னு கேட்டு வரேன். ம் சரி கொடு.
மா, யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? அது இவ்வளோ நேரமா?
கார்த்திக் வந்துட்டியா? வா வா, கரெக்டான நேரத்தில் தான் வந்திருக்க. நான் இப்போதான் உன் அத்தை பொண்ணோட தான் பேசிட்டு இருக்கேன். நீயும் பேசுறியாடா?
மா, நான் முன்ன பின்ன கூட பார்த்தது கிடையாது. நான் போய் எப்படி பேச முடியும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்களே பேசுங்க.
ஏய், என்னதான் இருந்தாலும் முறை பொண்ணு தானே, பேசுடா.
என் செல்லக்குட்டி, உன்னையே என்னால் சமாளிக்க முடியல, இல்லை அத்தை பொண்ணுங்க வேறயா? எனக்கு நீ ஒருத்தியே போதும்டி.
ம் ம் இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. எப்பவும் என்னையே கொஞ்சிக்கிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறியா நீ?
<laughs> நான் கொஞ்சறதா? உன் பையன்தான் எந்நேரம் உன்னை கொஞ்சிக்கிட்டே இருக்காரு. கொஞ்சம் கேப் விட்டாதான் நான் கொஞ்ச முடியும்.
அட போடா. அத்தை, ஆ சொல்லுமா. அத்தை நான் கவி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கோம்மா, நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கோம் அத்தை. குடு குடு, என் பேத்திட்டு குடு, நான் பேசுகிறேன். மா கவி, அப்படியே என் கண்ணுக்குள்ளேயே நிற்கிறீங்கடா நீங்கள் ரெண்டு பேரும். உங்களை பார்க்காம என்னால் இருக்கவே முடியல. எனக்கு அங்கே வரணும்னு தாடா ஆசையாக இருக்குது. அன்னைக்கு எங்கள் மாமன் பண்ண குத்துல எல்லாமே உடனே மாறிப்போச்சு. வந்து ரெண்டு நாள் இருக்கலாம்னு ஆசையாக வந்த பிள்ளைகளே அப்போவே கிளம்ப வேண்டியதாக போச்சுடா. சரி விடு அம்மாச்சி, மாமா பற்றி தான் நம்மளுக்கு தெரியும்ல, அதை எதுக்கு நீ பெருசாக பேசிட்டு இருக்க? சரி, மாத்திரையெல்லாம் ஒழுங்கா போட்டுக்கிறியா? ஒழுங்கா சாப்பிட்டுக்கிறியா? டேய், என்னமோ நீ தான் என்ன செல்லக்குட்டி செல்லக்குட்டின்னு கொஞ்சம் மாதிரி சொன்ன, இப்போ பாத்தியா என் பேத்திய?
<laughs> ஏய் செல்லம், நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச காலா அது. நாளைக்கு யாராச்சும் புடுங்கிட்டு போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் நான் தான் கூட வரணும், ஞாபகம் வச்சுக்கோ.
பாத்தீங்களா அத்தை, என் மகன் எப்படி பேசுறான்னு? அம்மாடி, நீ தாண்டி மெச்சிக்கணும் உன் பையனை. என்ன இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு, நல்லா நெருக்கமான குரல் மாதிரி இருக்கே, யாரா இருக்கும்? என்னாச்சுடி திடீர்னு ஒரு மாதிரி இருக்க? அத்தைகிட்ட பேசணுன்னே அப்படியே மைண்டெல்லாம் கொலாப்ஸ் ஆயிடுச்சோ? அட நீ வேற கவி, எனக்கு இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கு, ரொம்ப நெருக்கமான குரல் மாதிரி இருக்கு. அதான் யோசிக்கிறேன் எங்க கேட்டிருக்கேன்னு. இந்தா நீ ஒரு வளம் பேசிட்டு போ.
இல்லைம்மா வேண்டாம், நேர்லையும் பார்த்ததில்ல, நான் எப்படி பேசுறது? எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கு. நான் அதான் வீட்டுக்கு போறோம்ல, நாம அங்கே போய் பேசிக்கலாம், சரியா?
ம் சரிடா.
சரி, நான் கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்குமா, போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரி, பார்த்து போயிட்டு வா.
ம்.
சரிம்மா கவி, பவி, நாங்கள் நீ போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரம் ஆளை காணோம்னா உங்கள் மாமாவே இங்கே வந்துடுவாரு. ஆ சரி அத்தை. அத்தை ஆ சரிம்மா, சரி நான் வச்சிடறேன். அத்தை அத்தை அத்தை. ஐயோ யாரு குரல் அது? எனக்கே அப்படி தோணுது, ரொம்ப நெருக்கமான குரல் மாதிரி தெரியுதே, யாருன்னு தெரியல, யாரா இருக்கும்? ஹே லூசு, அந்த குரல் எப்படி உனக்கு தெரியும்? அது மட்டும் இல்லை, அந்த பையன் ஏதோ வேலை தேடி போயிருக்கிறதா தானே சொன்னாங்க. நீ எங்கே பார்த்து பேசியிருப்ப? அது உனக்கு கேஷுவலாக நடக்கிற விஷயமா இருக்கும். சரி படு.
ஏங்க கவலைப்படாதீங்க, உங்கள் கூடவே நான் இருக்கேன். நாளை காலையில் டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க.
அப்படியா? சரி. ஆமா, ஆதியும் ரவி மாப்பிளையும் வந்துட்டாங்களா? கௌதம் எங்க?
என்னது ரவி மாப்பிள்ளையா? என்ன நடக்குதுங்க? என்ன மாமா ஒரு மாதிரி வித்தியாசமாக பேசுகிறாரே. ஆதியும் ரவியும் ஒன்றா தான் வருவாங்க. கௌதம் வெளியில தான் இருக்கான், கூப்பிட்டுமா?
ஆ இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம். சரி, ஆதி வரட்டும்.
ஆ சரிங்க. ஏங்க நீங்கள் சாப்பிட்டு மாத்திரை போடுறீங்களா?
இல்லைம்மா, எனக்கு சுத்தமாக பசி இல்லை. டாக்டர் வந்துட்டு போட்டோம், அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரிங்க.
அப்பா
ஆதிக்கண்ணா வந்துட்டியா? இப்போதான் உன்னை அப்பா கேட்டுகிட்டே இருந்தார். ஏன்பா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு?
வேலை கொஞ்சம் இருந்தது, அதான் லேட் ஆயிடுச்சுமா. சரி, நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, நானும் மாமாவும் அப்பாவை பார்த்துக்குறோம்.
ஆ இல்லை இல்லை ஆதி, நீயும் ரவியும் வீட்டுக்கு போங்க, நானே அப்பா பார்த்துக்கிறேன்.
மா, நாளைக்கு தான் அப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணுறேன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்னம்மா, நான் கூட்டு வந்துடுறேன்.
இல்லைப்பா அது நீங்களும் அகிலாவும் கிளம்புங்க, நானும் மாமா கூடயே இருக்கேன். நீயும் ஆதியுமா? இல்லை இல்லை வேண்டாம், நீயும் ஆதியும் வீட்டுக்கு கிளம்புங்க. எனக்கு வேணா ரவி துணைக்கு இருந்துட்டு போற அப்படி, நான் அப்பாவை பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
இவ கூட நான் வீட்டுக்கு போகிறதா? சரிதான். இல்லைம்மா, ஆதி சொல்கிறதான் சரி. ரவி மாப்பிள்ளையும் ஆதி என் கூட இருக்கட்டும், நீங்களாம் வீட்டுக்கு கிளம்புங்க.
ஏங்க உங்களை விட்டுட்டு?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதான் ஆதி இருக்கானே, எல்லாத்தையும் பார்த்துக்குவான்.
சரிப்பா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நீ பார்த்து சூதானமாக இருங்க, சரியா?
ம் சரிம்மா. என்னாச்சு ஆதி, ஒரு மாதிரியா இருக்க? ஏதாவது பிரச்சனையா? ஆஃபீஸில் எல்லாம் ஓகே தானே? ஆப்பா எல்லாம் ஓகே தான். அப்பா, ராதா இன்னைக்கு நம்ம கம்பெனிக்கு வந்திருந்தா. என்னது, ராதா நம்ம கம்பெனிக்கு வந்திருந்தாளா? எதுக்கு வந்தாவ? அவளை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ள வேண்டியதானே? அவளுக்கு நம்ம ஆஃபீஸ்க்கு என்ன சம்மந்தம் இருக்கு? என்ன நடந்தது ஆதி, உண்மை சொல்லு. அப்பா, ராதா கவியை பார்த்து டாக்குமெண்ட்ஸும் அமௌண்ட்டும் கொடுத்துட்டு போயிருக்கா. என்ன டாக்குமெண்ட் செக் பண்ணி பார்த்தேன்ப்பா, அது நம்ம பழைய ப்ராப்பர்ட்டி, அது நம்ம பேரில் தான் இருக்கு. ஆனால் அது அவ பேரில் இருக்க மாதிரி டாக்குமெண்ட்ஸ் காமிச்சிருக்கா. எனக்கு ஒன்றுமே புரியலப்பா, இது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. மாமா இதை கொஞ்சம் காமாவை நம்ம பேசிக்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் இதை அப்படியே விடுறது எனக்கு என்னமோ சரியா படலப்பா. இல்லை ஆதி, ரவி மாப்பிள்ள சொன்னதான் கரெக்டு. இதை நம்ம காமாக தான் ஹேண்டில் பண்ணணும். பார்த்துக்கலாம், கொஞ்சம் பொறுமையா இரு. பா, இதனால ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா என்னால் எதுவும் யோசிக்கவே முடியலப்பா. ஆதி, நீ கொஞ்சம் பொறுமையா இரு. இது எல்லாத்தையும் ரவி மாப்பிள்ள பார்த்துக்குவாரு. அவர் சொன்னதுதான் சரி. இதை பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணும். அவசரப்பட்டோம் அவ எந்த எல்லைக்கு வேணாலும் போவா. பொறுமையா இரு.
ம் சரிப்பா.
என்னது ராதாவா? யாருடா அது புது கேரக்டரு? ஷோ, எத்தனை கேர்ள்ஸ்டா. இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட வா. முதல்ல அத்தைகிட்ட பத் இதை பற்றி பேசி ஆகணும்.
சரி, இதை பற்றி உங்கள் அம்மாட்டையில எதுவும் சொல்லாத, பார்த்துக்கலாம். ம் சரிப்பா. ஆதி, உன் நிச்சயதார்த்தத்துக்கு எந்த வேலையும் நிறுத்த வேண்டாம். நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் நிச்சயத்தை சிம்பிளாக முடிச்சுக்கலாம், புரியுதா? அப்பா, இந்த சமயத்தில் எதுக்கு இதெல்லாம்? உங்களுக்கே உடம்பு சரியாகட்டும், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா.
ஆதிக்கண்ணா.
அம்மா.
ஆதி, நாளையிலேருந்து நீ ராஜி ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போயிடு.
மா, அவ எதுக்கு? அவளுக்கு ஆஃபீஸில் வந்து என்ன ஒர்க்கு தெரியும்? அவளை கூட்டு போய் நான் என்னம்மா பண்ணுறது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது ஆதி. அப்பாவும் இங்கே இருக்காரு. உனக்கு சிரமமாக இருக்கும்ல, அட்லீஸ்ட் ஃபைல் எடுக்க இல்லாட்டி ஏதாவது சிஸ்டம் ஒர்க் கொடுத்தேன்னா அவள் கண்டிப்பாக பண்ணுவா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் கூடயே நீ வச்சுக்கோ.
மா ப்ளீஸ், நான் ஒன்றும் அவுட்டிங் போகலம்மா. நீங்கள் சொன்னப்போ நான் பெங்களூர் கூட கூட்டு போனேன். அங்கே நான் அட்லீஸ்ட் மீட்டிங் முடிச்சோன்னே அவ கூட ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லி நீங்கள் சொன்னதுக்காக தான் நான் அவளை கூட்டே போனேன். அது உங்களுக்கே தெரியும்ல. இது ஆஃபீஸ்மா, அங்கே வந்தாலும் அந்த லூசஸ் கம்மனே இருக்காது. அவகிட்ட நான் எப்படி சொல்லி ஹேண்டில் பண்ண முடியும்?
ஆ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ அவளை கூட்டிகிட்டு போகணும், அவ்வளோதான்.
ஆதி, என்னப்பா சரின்னு சொல்லு, இல்லாட்டி உங்க அம்மா விட மாட்டா. பா, அதுக்குன்னு அவளை விடு, பார்த்துக்கலாம், சரின்னு சொல்லு. ம், சரிம்மா, கூட்டு போறேன்.
என் செல்லம்.